Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
Villupuram மாவட்டத்தில் மணல் கடத்தல் குற்றவாளியை கைது செய்ய சென்ற காவல்துறை உதவி ஆய்வாளர் மீது தாக்குதல் நடந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றில் மணல் கடத்தலை தடுக்க காவல்துறையினர் இரவு நேரங்களில் ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தனர். கடந்த மாதம் பிடாகம் குச்சிப்பாளையம் கிராமத்தில் மணல் கடத்தப்பட்டதாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் அந்த இடத்திற்கு சென்று டெம்போ வாகனத்தை பறிமுதல் செய்தனர். அப்பொழுது குற்றவாளி சுதாகர் தப்பியோடியதால் அவர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு சுதாகர் தனது வீட்டிற்கு வந்திருப்பதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து உதவி ஆய்வாளர் குணசேகரன் தனியாக அங்கு சென்றார். கதவை தட்டியபொழுது சுதாகரின் தாய் அவர் இல்லை என கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் குணசேகரன் உள்ளே சென்று பார்த்தபொழுது சுதாகர் மற்றும் அவரது தம்பி பாலாஜி இருவரும் இணைந்து குணசேகரனை தாக்கியதாக கூறப்படுகிறது. சுதாகர் கையில் இருந்த கூர்மையான ஆயுதத்தால் குணசேகரனின் கழுத்தில் குத்தி காயப்படுத்தி பின்னர் அவர் வைத்திருந்த வாக்கி டாக்கியை பறித்து தப்பி சென்றனர். இதையடுத்து குணசேகரன் தனது செல்போன் மூலம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இதையடுத்து போலீசார் சுதாகர் மற்றும் அவரது தம்பி பாலாஜி மீது கொலை முயற்சி, அரசு ஊழியரை தாக்குதல், கடுமையான காயம் ஏற்படுத்துதல் உள்ளிட்ட 9 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் இருவரையும் பிடிக்க விழுப்புரம் தாலுகா ஆய்வாளர் தலைமையில் 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. பணியின் பொழுது உதவி ஆய்வாளர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.